Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான தகவலை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது வங்கிகளில் நம்ம நகைக்கடன் பெறுறதுல ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாயிருக்கு. இப்போ இதை பற்றின முழு விளக்கம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் அவசர பண தேவைகளுக்கு தங்க நகைகளை அடகு வைப்பது போன்ற மக்களின் முக்கிய நிதி ஆதாரமாக இந்த தங்கம் வந்து விளங்குகிறது. இந்த சூழலில் தான் கூட்டுறவு வங்கிகளில் வழங்கப்படும் தங்க நகை கடன் தொகையை அதிரடியாக உயர்த்தி தமிழக அரசு தற்போது உத்தரவிட்டிருக்காங்க. இது வாடிக்கையாளர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி இனி கூட்டுறவு வங்கிகளில் ஒரு கிராம் தங்கத்திற்கு வழங்கப்படும் கடன் தொகை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரமாக உயர்த்தி மக்களுக்கு வந்து பயன்ட பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த கடன் தொகை உயர்வுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படும் மாநில, மாவட்ட மற்றும் நகர கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் போன்றவை தங்க நகைகளை கடன்களாக வழங்கி வருது. இந்த குறைவான வட்டி மற்றும் எளிதான நடைமுறை காரணமாக ஏராளமான மக்கள் இந்த கடனை திருப்பி பயன்படுத்தி வராங்க. இருப்பினும் தனியார் வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களை ஒப்பிடும்போது கூட்டுறவு வங்கிகளில் வழங்கப்படும் கடன் தொகை வந்து குறைவாக இருப்பதாக மக்கள் வந்து நீண்ட காலமாக புகார் வந்து தெரிவிச்சிட்டு வந்தாங்க. உதாரணமாக அண்டை மாநிலமான கர்நாடகாவில் தலைநகர் பெங்களூரில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுறவு வங்கிகளில் ஒரு கிராம் தங்கத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறு முதல் ஏழாயிரத்தி எட்நூறு வரைக்கும் கடன் வந்து வழங்கப்படுது. இதனால் தங்கத்தின் சந்தை மதிப்பு உயர்ந்தாலும் அதற்கேற்ற கடன் தொகை கிடைக்காததால் பல வாடிக்கையாளர்கள் தனியார் வங்கிகளை நாட வந்து தொடங்கிட்டாங்க. இந்த நிலையில தான் வாடிக்கையாளர்களை மீண்டும் கூட்டுறவு வங்கிகள் நோக்கம் அந்த பக்கம் நோக்கி இருக்கும் வதம் விதமாக இந்த புதிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்கங்க. அதிகார அறிவிப்பு மற்றும் எப்போ நடைமுறை வரும்னு பார்ப்போம். கடந்த மாதம் கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் தொகையை ஒரு கிராமுக்கு ஏழாயிரமாக உயர்த்துவதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்ட நிலையிலும் தற்போது கூட்டுறவு சங்கங்களில் பதிவாளர் இதற்கான அதிகாரப்பூர்வ உத்தரவு வந்து பிறப்பித்துள்ளார். இந்த புதிய நடைமுறை கடந்த நவம்பர் பதினேழாம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளதாகவும் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் வந்து தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க. இந்த முடிவு உயர்ந்துள்ள தங்கத்தின் விலைக்கு ஏற்ப மக்களுக்கு உரிய நிதி வ உதவியை வழங்குவது நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் இந்த தங்க நகை கடன் பயனாளிகள் வந்து அதிகரிச்சிட்டும் வராங்க. தமிழகத்தில் தங்க நகை கடன் பெறுவோரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருது. நடப்பு நிதியாண்டில் ஏப்ரல் முதல் அக்டோபர் வரையிலான ஏழு மாதங்களில் மட்டும் சுமார் நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் கடனாக, அதாவது தங்க நகை கடனாக வழங்கப்பட்டிருக்காங்க. இது கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்தில் ஒப்பிடும்போது கணிசமான உயர்வாகும். கடந்த ஆண்டு முப்பத்தோரு லட்சம் பேருக்கு முப்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் மட்டுமே கடனாக வழங்கப்பட்டிருந்தாங்க. இந்த ஆண்டு கூடுதலாக பதினோரு லட்சம் பேர் பயனடைஞ்சிருக்காங்க. கடன் தொகையும் பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் அதிகரிச்சிருக்கு.
அரசின் இந்த புதிய அறிவிப்பு வரும் மாதங்களில் மேலும் மக் அதிக மக்களை கூட்டுறவு வங்கிகள் மூலம் பயனடைய செய்யும் அப்படின்ற மாதிரி அதிகாரிகள் வந்து சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு நல்ல ஒரு பயனுள்ள தகவலாக தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாளாக வந்து நம்ம தனியார் வங்கிகளில் தான் போயிட்டு மக்கள் வந்து அதிக ரூபாய்க்கு வந்து நகை கடன் வைப்பாங்க. ஏன்னா கவர்மெண்ட் பேங்க்கில் வந்து கம்மியாக கொடுப்பாங்க. இந்த கூட்டுறவு சங்கங்கள் வங்கிகளில் ரொம்பவே கம்மியாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இதை ஒரு ஆயிரம் ரூபாய் உயர்த்தி கொடுக்கறதுனால மக்களுக்கு வந்து ஒரு பயன்பாட்டுக்கு நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள தகவலை நம்ம தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.